மக்கள் பார்த்தாலே பயமாகுது. காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்தாலே ஐயோ பயமாக இருக்குது. வெங்காய தக்காளி விலையிலேருந்து காய்கறி, ஆனால் வருமானம் தான் இல்லை. ஆனால் விலைவாசி கூடிக்கினே போகுது. அந்த வருமானத்துக்கு வழி என்ன பார்க்கலாம். இந்தமாரி விலைவாசி ஏற்றினா இப்போ நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டம். வருமானம் இருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்லாம். இப்போ வருமானம் இல்லாதவங்களுக்கும் அதே விலைனா எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? ரொம்ப எதுவும் சொல்ல முடியாது. இந்தமாரிலாம் ஒரு நடக்கவே கூடாது நாட்டில். ரொம்ப விலைவாசி எல்லாமே சொல்லிக்க முடியல, வாங்க முடியல. சாப்பிட்றதா வாழறதான்றது தெரியாதுன்ற, ஆமாம், அப்படி சூழ்நிலை மக்களுக்கு எல்லாமே. ஒரு வெங்காயம் விலை எடு 70 ரூபா, தக்காளி விலை எடு 80 ரூபா, 70 ரூபா. எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? ஒரு முள்ளங்கி விலை, கேரட் விலை எல்லாம் எவ்வளோ, எல்லாமே விலை அதிகம். எப்படி மக்கள் பொழைக்க தான் முடியும்? இந்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும், அந்த ஆட்சி வந்தால் நல்லா, எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் வந்து கஷ்டப்பட்டு எப்பயும் படுறவங்க பட்டுன்னு தான் இருக்கணும். என்ன பண்ணுறது? எல்லாம் மக்கள், அதான் மக்களுங்க திருந்தணும், திருந்தவும் மாட்டாங்க. என்ன நம்பி போடுறாங்க, நம்பி போட்டால் இந்தமாரி ஒரு மக்கள் வாழறதுக்கு இது இல்லாமல் அப்படியே கண்ணீரை காதலமாக தான் இருக்குதுங்க மக்களுங்க. என்ன பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது, ஓடுறது, ஓடியாடுறது. இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, வருமானம் வராங்க, அவங்க பரவாயில்லன்னு நினைக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு வீட்டு வேலைக்கு போனால் மாதம் என்ன 1000 ரூபாய் 1500 ரூபா தருவாங்க. அதில் அவங்க எப்படி வாங்கி வாடகை வீடு கொடுத்து வாடகை கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு எப்படி பிழைக்க முடியும் அவங்க? ரொம்ப கஷ்டம்பா, ரொம்ப கஷ்டம். அதுதான் சொல்கிறேன், வாழறதே சாவறதே மேலுன்றது மக்கள் நிறைய பேர் உணர்றாங்க. ஒரு ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு பார்க்கணும், கொள்ளணும், வாங்கி கொடுக்கணும், எல்லாமே பால்லேருந்து அத்தியாவசிய பொருள்லேருந்து எல்லாமே விலை கூடியும் தான் போச்சு. இது குறைஞ்சிது அது குறைஞ்சிதுன்றது எதுவுமே இல்லை. இப்போ என்ன பிரி பஸ்ஸுன்றாங்க, அந்த பிரி பஸ்ஸை போட்டா எல்லாரும் ஏறுறாங்க, ஒன்றும் இல்லை. எனக்கெல்லாம் அந்த 1000 ரூபாய் கூட நாங்களாம் வாங்கவே இல்லை. கொஞ்சம் நஞ்ச பேருக்கா மாதம் அந்த 1000 ரூபாய் போடுறாங்க. இப்போ எனக்கு ஒரு ஆளுக்கு வரலன்னா அதே பேர், இப்போ என் 10 பேருக்கு வரலன்னா லட்சம் பேருக்கு வருது இல்லை அந்த 1000 ரூபாய். அப்போ அது எந்த இதில் வரும்? இதில் தானே வரும். இதில் கொடுத்துட்டு அதில் ஃபுல்லாக ஏற்றிடுறாங்க, அவ்வளோதான். பிரி பஸ்ஸுன்னு விட்டு பிரி பஸ்ஸை ஃபுல்லாக எடுத்துட்டு பஸ்ஸே வரமாட்டேங்குது. அது மக்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பஸ்ஸு வராது. சில பேர் நம்ம பிரி பஸ் வரும் அந்த இந்த பஸ்ஸை விட்டு அது இதில் ஏறினா அவ்வளோ டிக்கெட்டு, ஃபஸ்ட்டு டிக்கெட்டே 21 ரூபா போடுறாங்க. எப்படி விரும்புகிறாங்கன்றது எப்படி சொல்ல முடியும்? எப்படி விரும்புவாங்க? நான் என்னன்ற பிரி பஸ்ஸை எடுத்துரு, இந்த 1000 ரூபாய் எடுத்துரு, விலைவாசியை குறைச்சிரு, அது பரவாயில்ல, மக்கள் எல்லாமே சந்தோஷப்படுவாங்க. நீ இலவசம் எதுவும் கொடுக்காத. 10 பேர் இலவசம் இது பண்ணிட்டு கரண்ட்டு பில்லு எவ்வளோ தெரியுமா? லைட்டு போட்டாலே இதுவாகுது. எதுவாக இருந்தாலும் போகிறதுக்குள்ளேயே ஐயோ ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணுன்னு தான் தோணுறதாகுது. ஏதோ அனுபவிக்கணும்னு தோண மாட்டேங்குது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.